பசிக்குதேன்ட்டு ஒரு eggroll கடைக்கு போனேன். அங்கே ரெண்டு முட்டை எடுத்துக்கிறாப்புல. அதில் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு ப்ளஸ் உப்பு ரெண்டும் கலந்து வச்ச ஒரு கலவையை எடுத்து அதில் போட்டுட்டு அந்த முட்டையை நல்லா கலக்கிக்கிறாப்புல. கலக்கிட்டு அந்த தோசைக்கல்லில் எடுத்து ஊற்றிக்கிறாப்புல. ஊற்றிட்டு செத்த கழித்து நல்லா அதை நல்லா பரப்பி விட்டுட்டு என்ன பண்ணுறாப்புன்னு கேட்டிங்கன்னா, அவர் வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டாந்து வச்ச ஒரு சப்பாத்தி, ஒரு அரை வேக்காட்டு சப்பாத்தி, அதை எடுத்து அது மேலே எடுத்து போட்டுறாப்புல. எடுத்து போட்டுட்டு அப்படியே லைட்டாக செத்த கழித்து இதை அப்படியே திருப்பி விட்டுறாப்புல. திருப்பி விட்டு அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு அதில் லைட்டாக வந்து டொமேட்டோ சாஸ் லைட்டாக கலந்துக்கிறாப்புல. அடுத்து க்ரீன் சில்லி சாஸ் லைட்டாக சேர்த்துக்கிறாப்புல. சேர்த்துக்கிட்டு அவர் ஏற்கனவே வெட்டி வச்சுருந்த முட்டைகோஸு, வெங்காயம், வெள்ளரிக்காய் அதை அதில் கலந்துக்கிறாப்புல. அது மேலே அள்ளி லைட்டாக தூவிட்டு லைட்டாக மயோனஸ் சேர்த்துக்கிறாப்புல. சேர்த்துக்கிட்டு அப்படியே நம்மள்ட்ட அப்படியே சுருட்டி ஒரு பேப்பரில் வச்சு கொடுத்துட்றாப்புல. வாங்கிட்டு வந்தேன். பசங்களுக்கு இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நல்லா தான் இருக்கும். இது சூப்பராக தான் இருக்குது. எந்த கெமிக்கலும் இல்லாமல் நல்லா தான் இருக்குது. சூப்பராக தான் இருக்குது.